நம்ம ஊர்ல இஞ்சி சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரே ஹெல்த் ரிசோர்ஸ்னா அது சுக்கு தான். இப்போ பாருங்க, வீட்டில் நம்ம எப்படி சுக்கை தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சாஃப்டான இஞ்சியை நம்ம எடுக்கணும். அதுல ஃபைபர் இல்லாம இருக்கிறது பெஸ்ட்டு. ஃபைபர்னா நம்ம இஞ்சியை வெட்டும் போது உள்ள இருக்கக்கூடிய நார்கள் வந்து அதிகமாக இல்லாம இருந்துச்சுன்னா அது சுக்கு செய்யறதுக்கான பெஸ்டான இஞ்சியா இருக்கும். இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணணும். மண் மணல் எதுவுமே இல்லாத அளவுக்கு இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணணும். இஞ்சிக்கு தோலை நம்ம வந்து ஏதாச்சும் ஷார்ப்பான பொருளை வச்சு நம்ம வந்து நீக்கிக்கலாம். இஞ்சியை கால் இஞ்சிக்கு இருக்கிறது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி கூட நம்ம காய வைக்கலாம். இல்லைன்னா நம்ம முழு இஞ்சியாக கூட காய வைக்கலாம். நம்மளுக்கு கடையிலெல்லாம் முழு இஞ்சியாக தான் கிடைக்கும். ஒரு சுத்தமான துணியில 4ல இருந்து 6 நாள் வரைக்கும் வெயிலில் வைக்கணும். ஒவ்வொரு நாளும் இஞ்சியை நம்ம திருப்பி வைக்கணும். அப்பதான் நம்மளுக்கு எல்லா பக்கமுமே கரெக்டான அளவுக்கு காஞ்சி வரும். இது ரொம்பவே ஹார்டான பிறகு நம்மளுக்கு சுக்கு ரெடி ஆயிரும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுக்கு சாப்பிட்டா நமக்கு சளி, இருமல், உடல் வலி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்கு. டைஜஸ்டிவ் கூட இது இம்ப்ரூவ் பண்ணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.